கதை நேரம்.
கொன்றைவேந்தன் கதைகள். குரங்கும் யானையும். கேரளா மாநிலத்துல நெல்லியம்பதி அப்படின்னு ஒரு காட்டுப்பகுதி உண்டு. இந்த காட்டை ஒட்டி நிறைய வாழை தோப்புகள், கேரட்டு தோட்டம் அப்படின்னு நிறைய காய்கறி தோட்டமும் பழத்தோட்டங்களும் உண்டு. இதனாலேயே இந்த இடத்துல யானைகளும் குரங்குகளும் நிறைய ஒன்னா வசிச்சுட்டு வரும். இப்படி இந்த காட்டு பகுதியில ஒரு யானையும் குரங்கும் ரொம்ப நல்ல நண்பர்களாக இருந்துச்சுங்க. இப்படி இந்த காட்டுல சின்ன தம்பி அப்படிங்கிற ஒரு பெரிய யானையும் பெரிய தம்பி அப்படிங்கிற ஒரு குட்டி குரங்கும் ரொம்ப நல்ல நண்பர்களாக இருந்துச்சுங்க. இப்படி இதுங்க ரெண்டும் தினமும் நிறைய நேரம் ஒன்னா பேசிக்கிட்டு இந்த காட்டை சுத்தி சுத்தி வந்துகிட்டு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதே போல இந்த பெரிய தம்பியான குரங்குக்கு என்ன தேவைன்னாலும் இந்த சின்ன தம்பியான யானை கிட்ட கேட்கும். அதுவும் இந்த குரங்குக்கு வேண்டிய எல்லாமே செஞ்சு கொடுக்கும். இந்த குரங்கோ இந்த காட்டு பக்கத்துல ஒரு கேரட்டு தோட்டம் வச்சிருந்துச்சு. அத ரொம்ப பத்திரமா பாதுகாத்துட்டு வந்துச்சு. ஒரு சமயம் இந்த குரங்கோட தோட்டத்துல இருந்த கேரட் எல்லாம் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறமா ராத்திரி நேரங்கள்னு பார்த்து முயல்கள் இந்த தோட்டத்துக்குள்ள வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்படி வந்து இந்த கேரட்டுகள் எல்லாம் நல்லா கண்ணா பின்னான்னு கடிச்சு கொதறி தின்னுட்டு வந்துச்சுங்க. இத தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்த இந்த பெரிய தம்பி குரங்குக்கோ ரொம்ப வேதனையா இருந்துச்சு. ஆஹா, இந்த முயல்களோட அட்டகாசத்தை நம்ம எப்படியாவது ஒழிக்கணுமே அப்படின்னு நினைச்சு, சரி நம்ம நம்மளோட நண்பனான சின்ன தம்பி கிட்ட போய் உதவி கேட்போம் அப்படின்னு நினைச்சிச்சு. அப்படி நினைச்சது மட்டும் இல்லாம அடுத்த நாள் இதோட நண்பனை சந்திக்கும் போது, சின்ன தம்பி சின்ன தம்பி, என்னோட கேரட் தோட்டத்துல முயல்கள்லாம் தினமும் வந்து கேரட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குது, எனக்கு எப்படியாவது உதவி பண்றியா அப்படின்னு ரொம்ப வருத்தமா கேட்டுச்சு. தன் நண்பனான பெரிய தம்பி இப்படி வருத்தப்பட்டதும் அதை பார்த்த யானையோ ரொம்ப கோபமாயிடுச்சு. அடடா நண்பா, நீ எதுக்கு வருத்தப்படுற? நான் இருக்கேனே உனக்கு உதவி பண்றதுக்கு. நீ ஒன்னும் கவலைப்படாத நண்பா. இன்னைக்கு ராத்திரி அந்த முயல்களுக்கு நான் நல்ல ஒரு பாடத்தை புகட்டுறேன், நீனு நிம்மதியா போ அப்படின்னு சொல்லி இந்த குரங்க வழி அனுப்பி வச்சுச்சு. அப்பாடா, இன்னி ராத்திரியோட இந்த முயல்களோட தொல்லை தீந்துச்சு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட இந்த பெரிய தம்பி குரங்கு அந்த தோட்டத்தை பக்கத்துல இருந்த அதோட வீட்டை நோக்கி போச்சு.
அன்னைக்கு ராத்திரி வேளையும் வந்துச்சு. அமாவாசைங்கிறதுனால பயங்கர இருட்டா இருந்துச்சு. இந்த சின்ன தம்பி யானையோ குரங்கோட தோட்டத்துக்குள்ளேயும் பூந்துச்சு. அந்த சமயம் பார்த்து இந்த தோட்டத்துக்குள்ள நல்லா பளிச்சுன்னு நிறைய முயல்களும் வந்துச்சு. குய் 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 குயின்னு சத்தம் போட்டுக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் ஓடி கேரட்டை சாப்பிட முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல அங்கேருந்து தட தட தடன்னு இந்த யானை இந்த முயல்களை நோக்கி ஓடி வந்து தன்னோட தும்பிக்கையால சில முயல்களை தூக்கி தூரமா வீசி எறிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம இந்த தோட்டத்தோட நாலா பக்கத்துலயும் அப்படி இப்படின்னு குடு குடு குடுன்னு ஓடி எல்லா முயல்களையும் மிரட்டுச்சு. அந்த தோட்டத்திலேருந்தே விரட்டுச்சு. இந்த யானைய பார்த்த இந்த முயல்களோ நடு நடுங்கி போயிடுச்சுங்க. ஐயோ, இந்த தோட்டத்துக்கு நம்ம இனிமே வரவே கூடாது, இங்க என்ன யானை எல்லாம் வருது, இது மிதிச்சா நம்ம என்ன ஆகுறது அப்படின்னு எல்லாம் செம்மையா பயந்துடுச்சுங்க. இனிமே இந்த பக்கமே நாங்க வரமாட்டோம் அப்படின்னு குடு குடு குடுன்னு இந்த தோட்டத்திலிருந்து தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஒரே ஓட்டமா ஓடி போயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா இந்த யானையோ ரொம்ப சந்தோஷத்தோடையும் பெருமையோடையும் அப்படின்னு தன்னோட துதிக்கையால பயங்கரமா சத்தத்தை எழுப்பிச்சு. சத்தத்தை எழுப்பி தன் நண்பனான குரங்க அந்த இடத்துக்கு வரும்படி செஞ்சுச்சு. அது வந்த உடனே, பெரிய தம்பி, எப்படி என்னோட வேலை, உன்னோட தோட்டத்தை சுத்தி பாரு, ஒரு முயல் கூட கிடையாது அப்படின்னு சொல்லிச்சு. யானை இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தோட்டத்துக்குள்ள போய் அதை பார்த்த இந்த குரங்கோ அப்படியே என்ன பண்றதுன்னு தெரியாம தலை சுத்தி அங்கேயே உக்காந்துருச்சு. ஏன்னா இந்த யானையோட கால்கள்ல மிதிப்பட்டு இந்த தோட்டமே முழுக்க சேதமடைஞ்சிருந்துச்சு. அச்சச்சோ, என்னடா இது, முயலை விரட்டு முயலை பயமுறுத்துன்னு சொல்லி கூப்பிட்டா இப்படி நம்ம தோட்டத்தையே இதை அழிச்சு வச்சிருக்கே அப்படின்னு தன் நண்பனோட செயல் குறிச்சு அது ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அடடா, வருஷம் முழுக்க இந்த முயல்கள் நம்ம தோட்டத்துக்கு வந்து கண்ணா பின்னான்னு சாப்பிட்டாலும் கூட இந்த அளவுக்கு நமக்கு நஷ்டமா இருக்காது. ஆனா ஒரு சில நிமிஷங்கள் மட்டுமே வந்த இந்த யானை இவ்வளோ பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திடுச்சே. ஆஹா, ஊர் உலகத்துல நாலஞ்சு நண்பர்கள் வச்சிருக்கவன்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். ஆனா ஒரே ஒரு நண்பனை வச்சுக்கிட்டு நாம் படுற அவஸ்தை இருக்கே அப்படின்னு இந்த குரங்கு ரொம்ப வேதனைப்பட்டுச்சு.
இப்படி உதவி பண்ண கூப்பிட்டு இப்படி நமக்கு உபத்திரவமா ஆயிடுச்சே அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுச்சு. இதுக்குதான் ஔவையார் கொன்றை வேந்தன்ல கெடுவது செய்யின் விடுவது கருமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு செயலானது தீய விளைவுகளை தருவதாக இருந்துச்சுன்னா அந்த செயலை செய்யாம விடுறது தான் நல்லது அப்படின்னு பொருள். சரியா? அவ்வளோதான்.